சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவை மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை என்ற பதிகத்தில் இன்றைய தினம் ஆறாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில் இந்த பாடலை அடியார் பெருமக்களோடு பாடி பொருள் பகிர்ந்து சிவனருள் பெறுவோம். சிவா. திருச்சிற்றம்பலம். நேற்றைய ஐந்து பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்ற ராகத்தில், அதாவது பூபால ராகம் என்று சொல்வார்கள். சுவாமியை காலையில் எழுப்புற அந்த ராகம் பூபால ராகம். அடுத்து இப்போ ஒரு ஐந்து பாடல்களை மோகன ராகத்தில் பாடி அடியார்களோடு பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை, மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நீலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே ஊருகாய் ஊனே ஊருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். ஆ. திருச்சிற்றம்பலம். நேற்றைய ஐந்தாவது பாடல்ல சிவபெருமான் நமக்காக நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் நீக்கி ஒரு கோலமும் காட்டி, அதாவது ஒரு வடிவம் காட்டி, லிங்க வடிவமாக இந்த பூமிக்கு வந்து தானே, அதாவது வந்து ஆட்கொண்டு அருளி நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் போக்கி நம்மளை ஆட்கொள்கிறார், வருகிறார் அப்படின்னு நேற்றைய தினம் பாடிக்கொண்டிருந்த பெண்கள், அடியே நாங்களெல்லாம் அப்படி சிவபெருமான் ஒரு வடிவம் எடுத்து நம்மளை எல்லாம் தானே வந்து இங்க வந்து ஆட்கொண்டு அருளி வராரு. அப்படிப்பட்ட சிவ சிவனுடைய பெருமைகளை நாங்கள்லாம் பாடி சிவனே சிவனே என்று நாங்கள்லாம் ரொம்ப ஓலம் சத்தம் போட்டு நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு வரோம். இது இந்த சத்தம் உனக்கு உணர்வில்லையா? உணரா நாங்கள் உணர்ந்து சொல்கின்றோம். உணராய் உணராய் கான், நாங்கெல்லாம் இப்படி உணர்ந்து சொல்றோமேடி, உனக்கு இன்னும் அந்த உணர்வு வரலையா அப்படின்னு நேத்திக்கு அந்த பெண்ணை கேட்டாங்க. இன்னைக்கு ஆறாவது பாடல்ல இன்றைய தினம் ஒரு ஆறு வயது சிறுமி, பக்குவப்படாத சிறுமி, பன்னிரெண்டு வயதுல ஆரம்பிக்கிற பாடல், பன்னெண்டு வயசு பெண்கள் பாட ஆரம்பிக்கிற பெண்கள் இன்னைக்கு ஒரு ஒரு பெண்களாக தூங்கி இன்னைக்கு ஒரு ஆறு வயது பெண் உறங்குகிறாள். அதனாலதான் அந்த பெண்ணை வந்து எப்படி சொல்றாரு அப்படின்னா, மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும். அதாவது இவங்க ஒருத்தொருத்தவங்களா தூக்கிட்டு வர்றதை பார்த்து இந்த ஆறு வயது பெண் நேத்திக்கு இவங்க எல்லாம் மொத்தமா உட்காந்து, நாளைக்கு நம்ம நேரத்துல எந்திரிச்சு போய் நம்ம எல்லாம் குளிச்சுட்டு நேரத்துல எந்திரிக்கணும், டெய்லியும் ஒருத்தொருத்தவங்க தூங்கிடுறோம் பாரு அப்படின்னு இவங்கெல்லாம் முன்னாடி நேத்திக்கே பேசிக்கிறாங்க. ஒரு இடத்துல உட்காந்து நேத்திக்கு சாயந்தரம்னு வச்சுங்களேன், அப்படி பேசிக்கிறாங்க. பேசிக்கிறதுல அந்த ஒரு வயது, இந்த ஆறு வயது பெண் என்ன சொல்ற, நீங்க என்னப்பா வந்து எழுப்புறது, நாளைக்கு நான் வந்து உங்களை எழுப்புறேன்ப்பா, நாளைக்கு நான் வந்து உங்களை எழுப்புறோம் போதுமா அப்படின்னு இந்த ஆறு வயசு பெண்ணு நடுவுல பூந்து எல்லா பெண்களையும் இப்படி ஓவர் ட்ராக் பண்ற மாதிரி இது சொல்லுது. அது ஒரு பக்தித்தன்மை. ஆனால் அந்த பெண் மானே என்ற சொல்லுக்கு என்னன்னா, மானை போன்ற ஒரு மிரட்சி உடையது. அதாவது இன்னும் வந்து அந்த ஒரு மானுக்கு அடிச்சா கூட ஓட தெரியாதுன்னு சொல்லுவாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம திக்குமுக்கு திக்குமுக்குன்னு அந்த மான் கன்று மாதிரி அந்த மாதிரி. அதனாலதான் இந்த பெண்ணை வந்து மானே அப்படின்னு அந்த சொல்லை அந்த பெண்கள் இங்கே வைக்கிறார்கள். அதான் மானே நீ நென்னலை அடியே நாளைக்கு நான் வந்து உங்களை எல்லாத்தையும் எழுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் வந்து தூங்குகிறாள். மறுநாள் காலையில எல்லாரும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. இந்த பெண் நேத்திக்கு நான் வந்து எழுப்புறேன்னு சொல்லிவிட்டு தூங்குறாங்க. இந்த சின்ன பெண்ணு வந்தவங்க கேட்குறாங்க, அடியே நேத்திக்கு சொன்ன நான் வந்து உங்களெல்லாம் எழுப்புறேன் அப்படின்னு அப்படின்னு சொன்ன அந்த சொன்னிய நானாமே போன திசை பகராய். நாணம்னா அந்த பேச்சு எங்க போச்சு, நேற்று சொல்லிட்டு வந்துட்ட பெருசா நான் வந்து உங்களை எழுப்புறேன் அப்படின்னு. ஆனா அந்த பேச்சு எங்க போச்சு அதை சொல்லு. நான் அந்த பேச்சுக்கிட்ட போய் போன திசை பகராய், அந்த பேச்சு எந்த பக்கம் போச்சோ சொல்லு, அந்த பேச்சுக்கிட்ட நான் போய் கேட்கிறேன். உன் வார்த்தையை தண்ணியில எழுதி விடு, நான் தண்ணிக்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நேற்றுக்கு பெருசா சொன்னியடி, அந்த நானாமே போன திசை பகராய், அந்த சொன்ன சொல் எங்கே போய்விட்டது, எந்த திசையை நோக்கி போய்விட்டது சொல், நாங்கள் அந்த சொல்லுகிட்ட போய் அந்த திசையில போய் நாங்கள் அந்த சொல்லை கேட்கிறோம். இன்னும் புலர்ந்தின்றோ, என்னடி உனக்கு இன்னும் வந்து பொழுது விடியவில்லையா அப்படின்னு கேட்டு, வானே நிலனே பிறவே அறிவறியான். பெருமான் வானத்திலிருந்து நிலனுக்கு வரார். மற்றவர்களால் அறிய முடியாதவன், அன்பர்களுக்கு அன்பு வலையில் அகப்படுவன் காண்க அப்படிம்பார். அப்ப பெருமான் கோலமும் காட்டி நம்மை ஆட்கொள்வதற்காக போன பாடல்ல சொன்னாங்க. இந்த பாடல்ல போன பாடல்ல வந்து ஞாலமே விண்ணேன்னாங்க. ஞாலத்தாலும் விண்ணோர்களாலும் மற்ற உள்ளவர்களாலும் அறிய முடியாத சிவபெருமான். இந்த பாட்டுல வானே நிலனே பிறவே அறிவறியான், வானத்தில் இருந்து இறங்கி வருகின்ற பெருமான் நிலத்திலே வந்து நமக்கெல்லாம் லிங்க வடிவமாக காண்கிறார். அன்பர்களுக்காக, மனிதர்களுக்காக வரார். ஒரு திருவாசகத்துல குயில் பத்துல சொல்வாரு, வான் பழித்து இம் மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் அல்லவா நம்ம சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவார் மாணிக்க வாசகன். அதாவது வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் அல்லவா நம்மளுடைய சிவபெருமான் சொல்லுவாரு குயில் பத்துல ஒரு பாடல்ல. அந்த மாதிரி இங்க வானே நிலனே பிறவே அறிவறியான், சிவபெருமான் அப்படிப்பட்டவர், ஒரு கருணையாளன். அவர் தானே வந்து எம்மை தலையளித்து இங்கே வா என்று கூப்பிட்டு ஆட்கொள்ளும் சிவபெருமான் நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் நீக்கி அவரே வந்து நமக்கு அவருடைய திருவடி காட்டுறாரு. அப்படிப்பட்ட வான் உயர்ந்த வார்கடல், அவருடைய நீண்ட கழல்களை, உயர்ந்த கழல்களை நாங்கள் எல்லாம் பாடிக்கொண்டு வந்திருக்கிறோம். அடியே உன்னுடைய வாய் திறவாய், நாங்க வந்திருக்கிறோம், நான் எந்திரிச்சிட்டேன், இல்ல இந்த வர, இல்ல இருங்க அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல். வாய் திறவாய், ஊனே உருகாய், உனக்கு உன் உடம்பு கொஞ்சம் கூட உருகலையா? நேற்றைய தினம் என்ன என்ன நீங்க உனக்கு இன்னும் உணரலையாடி அப்படின்னு கேட்ட பெண்கள் இன்னைக்கு இந்த பெண்ணுகிட்ட வந்து கேட்டாங்க, ஊனே உருகாய், நாங்க இப்படி எல்லாம் உயர்ந்த சிவபெருமானார், சிவபெருமான் தானே வந்திருக்கிறாரு, நம்மளெல்லாம் ரொம்ப கருணையால நம்மளெல்லாம் அவருக்கு நமக்கெல்லாம் திருவடி தீட்சை தந்து நமக்கெல்லாம் வந்து அவருடைய உருவத்தை காட்ட அவர் வந்து நமக்கா வேண்டி காத்து கொண்டிருக்கிற பெருமானுடைய வார் கடல்கள், நீண்ட கடல்கள், அவருடைய உயர்ந்த கடல்களை நாங்க பாடிக்கொண்டு வரோண்டி, நீ வாய் திறந்து ஒரு வார்த்தை நாங்க இந்த வர அப்படின்னு ஏதாவது ஒரு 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 உனக்கு உடம்பு கொஞ்சம் கூட உருகலையா, நாங்க உணர்ந்து சொல்கிறோம், நீங்கள் உணரவில்லையே என்று போன பாடலில் கேட்ட பெண்கள், உன்னுடைய உடம்பு கொஞ்சம் கூட உனக்கு உருகலையா, உனக்கு மனசு கொஞ்சம் கூட இறங்கலையா, உனக்கே உரும், எமக்கும் உனக்கே உரும், உனக்கு உருகுச்சுன்னா இங்க வந்திருக்கிற எங்களுக்கும் மற்றும் உள்ள இந்த அடியார் பெருமக்களாகவும் அடியார் பெருமக்களுக்காகவும் தம் கோனை பாடும் பாடு ஏலோர் எம்பாவாய். தம் கோனை பாடு, எங்களுடைய தலைவன், நம்மளுடைய தலைவன், நீ உனக்காக இல்லைனாலும் எங்களுக்காகவாவது, எங்க கூட இருக்கிற அடியார் பெருமக்களுக்காவது தம் கோன் தங்களுடைய தலைவனை பாடு என்று இந்த பெண்கள் எல்லாம் அந்த உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். முதல் பெண் உறங்கினால், இரண்டாவது பெண் கொஞ்சம் விழித்துக் கொண்டால், மூன்றாவது பெண் விழித்து நல்லா நன்றாக பதில் சொன்னால், இது கொஞ்சம் சின்ன வயது பெண் என்பதனால மானே நீ நென்னலை அப்படின்னு சொன்னார். ஆக இந்த பாடல்ல சிவபெருமான் வந்து நமக்காக நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் போக்கி தானே வந்து நமக்கு இங்க வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குற்றத்தை போக்கி அவர் நம்மளை ஆட்கொள்வார் அப்படிங்கிற கருத்தை இங்கே நமக்கு பதிவு செய்திருக்கிறார் மாணிக்க வாசக பெருமான். இந்த பாடல் அதாவது சுருக்கமான ஒரு இதை சொல்ல வேண்டும் என்றால், அடியே மானே நீ நென்னிலை நாளை வந்து உங்களை அடே அடியே நாளைக்கு நான் உங்களை வந்து எல்லாரும் எழுப்பி விடுறேன்னு சொன்னியே, உன்னுடைய சொன்ன சொல் எங்கேடி போய்விட்டது, போன திசை பகராய் இன்னும் புலந்தென்றே அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு உனக்கு மட்டும் இன்னும் பொழுது விடியலையா தூங்கி கொண்டிருக்கிறாயே. வானே நிலனே பிறவே அறிவறியான், வானோர்களுக்கு புலப்படாதவன், இந்த நிலம நிலத்தில் உள்ள நில அதாவது நம்ம மனிதர்களுக்கும் புலப்படாதவன் சிவபெருமான், மனிதர்களுக்கும் புறப்படாதவன் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் தானே வந்து யாராலும் பிற மற்ற உள்ளவர்களாலும் அறிய முடியாத சிவபெருமான் நமக்காக நம்மளுடைய பக்தி தன்மையைப்பாக தானே வந்து தல எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய்த்திரவாய் ஊனே உருகாய். அடியே நாங்கள் எல்லாம் இந்த சிவபெருமானாருடைய கழல்களை பாடிக்கொண்டு வருகிறோம், சிவசிவா நமச்சிவாயா அப்படி என்று உனக்கு கொஞ்சம் வாயை திறந்து பேசப்படாதா, உனக்கு கொஞ்சம் கூட உருகலையா உன் மனசு இந்த பாட்டை கேட்டு? உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும், எங்களுக்காகவும் உனக்காக இல்லைன்னா கூட எங்களுக்காகவும் மற்றும் உள்ள அடியார் பெருமக்களுக்காகவும் எம் கோணை பாடேலோரும் எம்பாவா என்ற என்ற அளவில் இந்த பாடலை நிறைவு செய்கிறார்கள். சிறியேன் சிவபாலா. பெரும்பற்ற புலியூரானை பேச வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் அடியார் பெருமக்களோடு தினம் ஒரு திருவாசகத்தை பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் புத்தடியோ புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ என்று இந்த திருவாசகத்தில் சொல்வது போல புதிய அடியாராகிய என்னுடைய குற்றங்களையும் அடியார் பெருமக்கள் பொறுத்து எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளை என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நாளை இன்னொரு பாடலில் அடுத்து உள்ள பாடலில் சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.